ஒரு மனிதனுடைய நிந்தை எப்போ மாறுன்னு சொன்னா, நீங்கள் எப்பொழுது தேவனை நோக்கி பார்க்க பழகுகிறீர்களோ அப்பொழுதே அது மாற ஆரம்பிக்கிறது. ஆமென் சொல்றீங்களா? பாருங்க, சொல்லுகிறான், பரலோகத்திலே வாசமாயிருக்கிறவரே என் கண்களை என்ன செய்கிற உம்மிடத்துக்கு ஏறெடுக்கிறோன்னு சொன்னா பியாண்ட் the limit பார்க்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சொல்லுகிறான், பரலோகத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அந்த கண்கள் எவ்வளவு தூரம் பார்க்க முடியும்னு சொன்னா, குறிப்பிட்ட எல்லைகள் வரைக்கும் தான் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். நீங்க வெளியே போய் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னா பகல்ல என்ன செய்யாது, ஒன்றும் தெரியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ராத்திரில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நட்சத்திரம் தெரியும், கொஞ்சம் நிலா தெரியும், இதெல்லாம் தெரியும். ஆனா அது சொல்லுகிறான், அவைகளை தாண்டி இருக்கிறதான தேவனுடைய வல்ல பிரசன்னம் தங்கி இருக்கிற அவருடைய ஆலயம். பரலோகத்திலே ஒரு தேவன் வாசமாயிருக்கிறார். இவைகளை தாண்டி ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, நீ பார்க்கிற உன் சூழ்நிலைகளை தாண்டி. ஆண்டவர் ஆபிரகாமை கூட்டு வந்து என்ன தெரியுமா சொல்லுவாரு? ஆபிரகாமை, நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புறேன், நீ என்ன செய்யுன்னு சொன்னா உன் கண்களை ஏறெடுத்து பாருன்னு சொல்லுவார். ஏன்னா உனக்கு இவ்வளவு தூரம் தான் பார்க்க முடியுமா, இல்லை அதையும் தாண்டி பாருன்னு சொல்லுவார். ஏன்னா நீ பார்க்கிற இடம் முழுவதையும் நான் உனக்கு தருவேன். நீ நடக்கிறது உன்னுடைய பிரயாசங்கள்லாம் கொஞ்சம் தான் முடியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் என்ன எதிர்பார்த்தான் சொன்னா, உன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிற போது, அதாவது எல்லைகளை தாண்டி விசுவாசத்தினாலே பார்க்கிற அனுபவங்கள். நம்மாலே நேரா இருக்கிறத கூட நம்மால என்ன செய்ய முடியல, பல நேரங்களில் பார்க்கிறதுக்கு முடியல. ஆண்டவர் லோத்தை பார்த்து சொல்லுகிற போது சொல்லுகிறார், இந்த மலைக்கு போன்னு சொன்னார். அவன் பாருங்க, அவ்வளோ பெரிய மலை அவனுக்கு கண்ணுக்கு தெரியல. என்ன தெரிஞ்சதா? இந்த ஊரு சின்ன ஊர் தானே, இவ்வளோண்டு இருக்கிற ஊரு தெரியுது, அவ்வளோ பெரிய மலை அவனுக்கு என்ன தெரியல. ஏன்னா நம்முடைய வாழ்வியல் நோக்கங்கள் இங்கே வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றை ஜெயிக்க விரும்பினால் உங்கள் விசுவாசத்தின் பார்வை, பரலோகத்திலே எனக்கு ஒரு தேவன் உண்டு, அவர் என்ன செய்வார்னா எல்லாம் செய்ய வல்லவர். அவரை நோக்கி பார்க்கிற போது, வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, அவர்கள் முகங்கள் என்ன செய்யலையா, வெக்கப்படலேன்னு சொன்னா அவரை நோக்கி பார்த்து அவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். நீங்க தேவனை நோக்கி பார்க்க ஆரம்பிக்கிற போது உங்கள் ஆராதனை என்ன செய்யும் சொன்னா, தேவ சமூகத்துக்கு போகிற போது தேவன் என்ன செய்கிறாரா, அந்த ஆராதனையிலே வாசமாய் இருக்க விரும்புகிறவர் இறங்கி வருவார். அவர் இறங்கி வருகிற போது இந்த நிந்தைகள், இந்த சூழல்கள் இதெல்லாம் என்ன செய்யுமா, சாதாரணமாய் மாறி போகிறது. அப்போ இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சொல்றான், இவ்வளோ பாடுகளுக்குள்ளே போகிறேன் ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்துக்காக கெஞ்சுகிறேன்.
தேவனை நோக்கி கூப்பிட கூப்பிட வேதம் முழுவதும் அநேக பதில்கள் போடப்பட்டிருக்கிறது. ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு சொல்லுகிறது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறவர். அவர் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை என்ன செய்கிறாரா? துடைக்கிறவர். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் சொல்கிறார், என் ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு அவர் என்ன செய்வாரா? நீக்கி போடுவார். அவரே சொன்னார்னு எழுதியிருக்கு. ஆமென் சொல்றீங்களா? தீர்க்கதரிசி சொன்னான்னு சொல்லப்படல. அந்த வார்த்தை எப்படி முடியுது? கர்த்தரே இதை சொன்னார். ஆமென் சொல்லுங்க.